ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சியில நவராத்திரி விழா இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகளில் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிடலாம். நவராத்திரி திருவிழா அப்படின்னாலே இந்தியா முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு பிரம்மாண்டமான பண்டிகை. ஆனா இந்தியாவில் இந்த பண்டிகை ஒரே மாதிரியா கொண்டாடப்படுவது கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமாக தான் கொண்டாடுறாங்க. எந்த மாதிரிலாம் விதவிதமாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்கலாம். வட இந்தியாவில் தீமையின் உருவான ராவணனை எதிர்த்து ராமர் போரிட்டு வெற்றி பெற்றதன் அடையாளமாக நவராத்திரி தினத்தை கொண்டாடுறாங்க. இதை தசரா அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த ஒன்பது நாட்கள்ல அனைத்து சடங்குகளையுமே செஞ்சு ராம்லீலா கொண்டாட்டங்களோட இது முடிவடையுது. விஜயதசமி தினத்தன்னைக்கு ராவணனோட உருவம் எரிக்கப்பட்டு ராமர் அந்த வெற்றியை கொண்டாடுவது போன்ற சடங்குகள் நடைபெற்று அதுக்கப்புறமா நிறைவடையும். இந்த ஒன்பது நாட்கள்ல சிறப்பு பூஜைகள், யாகங்கள், ஹோமங்கள், உண்ணாவிரதம், தியானங்கள், பாட்டு மற்றும் நடனம் இது எல்லாமே அன்னையின் தெய்வீகத்தை உணர்த்தும் விதமா நடத்தப்படுது. அனைத்து வகையான வாழ்க்கையும் அனைத்து வகையான கலை, இசை, அறிவு, அறியாமை மற்றும் எல்லா வகையான தீமைகள்ல இருந்தும் மனித குலத்தை மீட்பராக அன்னை வணங்கப்படுறாங்க. வட இந்தியாவில் நவராத்திரி விழா கொண்டாடியதுக்கு அப்புறமா அனைவருக்குமே பரிசுகளை வழங்குறாங்க. கன்னியா பூஜையை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம். எட்டு மற்றும் ஒன்பதாம் நாள் திருவிழா ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமா அனைவருக்குமே பரிசு வழங்குவது தான் இதோட சிறப்பு. மேற்கு இந்தியாவில் குறிப்பாக குஜராத் மாநிலத்தில் நவராத்திரி புகழ்பெற்ற கர்பா மற்றும் தண்டியா நடனத்தோட கொண்டாடப்படுது. கர்பா அப்படிங்கிறது ஒரு அழகிய நடனம். இதுல பெண்கள் ஒரு பானையில விளக்க வச்சு சுத்தி நின்று வட்டமா அழகா நடனம் ஆடுவாங்க. கர்பா அப்படின்ற சொல்லுக்கு கருவறை அப்படிங்கிறது பொருள். அதாவது பானையில் இருக்கக்கூடிய விளக்கு ஒரு கருப்பையில உள்ள குழந்தைய வந்து அடையாளமா குறிக்குது. நவராத்திரியோட கடைசி ஐந்து நாட்கள் இந்தியாவோட வடகிழக்கு பகுதியான மேற்கு வங்கத்துல துர்கா பூஜையா கொண்டாடுறாங்க. தேவி துர்கா கையில பல்வேறு ஆயுதங்களோட சிங்கத்தின் மீது அமர்ந்து இருப்பதை போல காட்சியளிப்பாங்க. சிங்கம் தர்மத்தை, தைரியத்தை குறிக்குது. அதே போல காளியோட கையில உள்ள ஆயுதங்கள் நம்ம மனசுல உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அழிப்பதை குறிக்குது.
எட்டாவது நாள் பாரம்பரியமா துர்காஷ்டமி தினமா கொண்டாடுறாங்க. மகிஷாசுரன் அப்படின்ற அரக்கனை கொன்னதை சித்தரிச்சு துர்கா தேவியோட நேர்த்தியான உருவத்தை வடிவமைச்சும் அலங்கரிச்சும் களிமண் சிலைகள் கோவில்கள்லையும் பிற இடங்கள்லையும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சிலைகளை ஐந்து நாட்கள் வணங்கி அதுக்கப்புறமா அஞ்சாவது நாள்ல ஆத்துல கரைச்சிடுவாங்க. கொல்கத்தாவில் நவராத்திரி அப்படிங்கிறது துர்கா பூஜையா கொண்டாடப்படுது. இதுக்காக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தயாராகிடுவாங்களாம். இந்த ஐந்து நாட்களும் பூஜைகள் நடைபெறும். அதே போல துர்கை சிலையை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா வடிவமைச்சு வைப்பாங்களாம். இதை அனைத்து நேர்மையான எண்ணங்களையும் அதிர்வையும் தரும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த திருவிழாவின் போது பெண்கள் வந்து பெங்காலி புடவையும் ஆண்கள் வந்து குர்தா பைஜாமாவில் ஆடையாவும் அணிஞ்சிருப்பாங்க. இதுல மிகவுமே பிடிச்சமானது மாலை நேர ஆரத்தி தான். மாலை நேர ஆரத்தி அப்போ மேளதாளத்தோட அம்மன் மின்னுவதை வந்து பார்க்க முடியும். இந்த அம்மனை பார்க்குறப்போ நமக்குள்ள இருக்கிற பல நேர்மறை ஆற்றல்கள் தோன்றுவதை உணரலாம் அப்படின்னு நம்பப்படுது. தென்னிந்தியாவில் நவராத்திரி அப்படின்றாலே கொலு தான் விசேஷம். அனைத்து வீடுகள்லையுமே கோவில்கள்லையுமே கொலு வந்து வைப்பாங்க. அவங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் கொலுவை பார்க்கறதுக்கு அழைப்பாங்க. கொலு அப்படின்னா கொலு அப்படின்னா பல்வேறு பொம்மைகள் மற்றும் சிலைகளோட கண்காட்சி. கன்னடத்துல இந்த கண்காட்சியை பாம்பே ஹப்பா, தமிழ்ல பொம்மை கொலு, மலையாளத்துல பொம்மா குழு, தெலுங்குல பொம்மலா கொழுவு அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆயுத பூஜை தென்னிந்தியாவின் பல பகுதிகளில் ஒன்பதாவது நாள்ல மகா நவமியா ஆறு வாரத்தோட கொண்டாடப்படும். இந்த நாள்ல வேளாண் கருவிகள், அனைத்து வகையான கருவிகள், புத்தகங்கள், இசை கருவிகள், உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் வாகனங்கள் அலங்கரிக்கப்பட்டு சரஸ்வதி தேவியா வணங்குவாங்க. பத்தாவது நாள் விஜயதசமி அப்படின்னு கொண்டாடப்படுது. இதே கேரளாவில் வித்யாரம்பம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. கேரளாவில் சிறு குழந்தைகள் முதன் முதல்ல கல்வி கற்க ஆரம்பிப்பாங்க. தெற்கு நகரமான மைசூர் தசராவில் தெருக்கல்ல பிரம்மாண்ட ஊர்வலமா சாமுண்டி தேவியை சுமந்து சென்று கொண்டாடுறாங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களை மற்றொரு அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கிடலாம். நன்றி.